கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்கர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த முப்பதாம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே, ஸோ இந்த ஒரு நாலரை மாதத்துக்கு என்ன நடக்குதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். அதில் சனி வக்கரம் பெறும்பொழுது பொதுவாக அஞ்சு முக்கியமான இடங்கள் சொல்லுவோம். மகரம், கும்பம், மீனம், மிதுனம், துலாம். இதில் ஏதாவது நல்ல கிரகம் கிடதுன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கும். ஃபஸ்ட்டு நல்ல பலன்கள் சொல்லி அதுக்கப்புறம் கெடு பலன்கள் சொல்கிறேன். ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிகிட்டு இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட் நின்று போயிடுது, அது இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். உங்கள் பேர் கெட்ட பேராக மாறி இருக்கக்கூடிய நிலைமைகளில் அந்த கெட்ட பேர் அப்படியே மாறும். இளைய சகோதரன் சகோதரி வாழ்க்கையில் பயங்கர பிரச்சனை, உங்களுக்கு நிம்மதியே இல்லை அப்படிங்கிற நிலமையில இப்போ அது சரியாகும். சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட, நெட்வொர்க்கிங் சம்மந்தப்பட்ட, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட டெக்னாலஜி பேஸ்ட் எந்த ஒரு வேலைகள் தொழில்கள் இருந்தாலும் சரி, பேசிக்கலாக சாஃப்ட்வேர் மட்டும் கிடையாது, ஐடி சர்வீசஸ் இருக்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் சரி, மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள் எந்த நபராக இருந்தாலும் சரி, உட்காந்து செய்யக்கூடிய டிராயிங் போடக்கூடிய டிசைனாக இருந்தாலும் சரி, ஆர்கிடெக்டாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் சரி, அதில் ஒரு பெரிய பின்னணி இருந்ததுன்னா அது இப்போ சரியாகும். அக்ரிமெண்ட் போட்டு நின்று போயிருக்கும், அது முடிக்காமல் அந்த அக்ரிமெண்ட் இப்போ எடுத்து செயல்படுத்துகிற மாதிரி வரும். ஆன்லைன் மூலிமா வரக்கூடிய டிரான்சாக்ஷன் நின்றுருக்கும், அதெல்லாம் பணம் இப்போ வரும். ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாமல் இல்லாமல் இப்போ அக்கௌண்ட் வந்து சரியாகும். சிம்பிளுங்க. வரக்கூடிய Aadhaar card, voter I D card, இந்த கவர்மெண்ட் பேஸ்டு கார்ட்ஸ்லலாம் பேர் வேணும்னே தப்பாக பிரிண்ட் ஆகி வரும். அது இப்போ சரி செஞ்சு ரிட்டன் வரும், கரெக்டாக திருத்தி வரும். ஒருவேளை ஜாதகத்தில் கெட்டு போயிருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும்னா இது அப்படியே ரிவர்ஸில் நடக்கும்.
உங்களுக்கு கெட்ட பேர் வரும், தொண்டையில் இஷ்யூ வரும். sani vakram பெறும் பொழுது, ராகு தொடும் பொழுது உங்கள் வீட்லேயே நிறைய பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ், மெயினாக அந்த சர்ஜரி பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் நடக்கும். மனசு ஒரே கெட்ட கெட்ட விஷயங்களில் அலப்பாயும், கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் ரொம்ப மோசமாக எனக்கு வாழ்க்கையே வேண்டாங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரியினால் பயங்கரமான பிரச்சனை, டென்ஷன், அவங்களுடைய ஹெல்த்லேயும் பாதிப்பு, அவங்களுடைய வீட்லேயும் பாதிப்பு, அதோடைய இம்பேக்ட் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குடும்பத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். எந்த முயற்சியுமே பத்து தடவை பண்ண வேண்டிய நிலைமை, எதையுமே உடனே சக்ஸஸ் கொடுக்காத இருக்கக்கூடிய நிலைமை. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாது திக்குமுக்கு ஆகிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகளில் உட்காந்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ் யூஸ்வல் உங்கள் ஜாதகத்தில் அந்த டைம் கரெக்ஷன் பண்ணி பார்த்தோன்னா எக்ஸாக்டாக சொல்ல முடியுது உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக. தசாபதியோட கனெக்டிவிட்டி தான் எடுத்துக்கணும். இந்த கோச்சாரம் உங்களுக்கு நாலரை மாதத்துக்கு வேலை செய்யும். அதில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெண்டாவது உங்களுக்கு வந்து முத்திரை குத்துவாங்க, your perfect selfish fellow அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா sani vakram பெறும் பொழுது அது மூன்றாம் இடமா இருக்கும் பொழுது பெயரில் பங்கம் ஏற்படும். நீங்கள் பண்ண எப்போ செய்த குத்தம் இப்போ வந்து பெருசாக பிரபலமாயின்னு இருக்கும். அதனால் ஒரு பாதிப்பு. கூட இருக்கிறவங்களே வந்து உங்களை தப்பாக பேசுகிற மாதிரி நிலமை வரும். நட்புக்கள்லாம் தூரமாக போகிற மாதிரி வரும். எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறது. இதெல்லாம் உங்களுடைய இந்த ஜ ஜனன ஜாதகத்தின் மேலே டிபெண்ட். அதனால் இதில் என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நடக்குமோ அது நடக்கக்கூடிய பிராப்தம் இருந்தாலும் உங்கள் ஆக்சுவல் சுய ஜாதகம் தான் அதில் வேலை செய்யும். அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான என்ன பண்ணால் அது சால்வ் ஆகும். சி பரிசையே என்னால் ஜாதகம் பார்க்க முடியாது, அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ வரக்கூடிய கெடு பலன்களை எப்படி நம்ம தீர்க்கலாம் அப்படின்னா, ஒன்று பிராயச்சித்தத்தின் மூலியமாக நடக்கலாம், இல்லைன்னா பரிகாரங்கள் மூலியமாக செய்யலாம். நம்மளுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அதுவும் டிசைட் ஆகும். பட் இங்கே என்னென்னா பேசிக்கலாக ஆரம்ப கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். கால் கையில் பிரச்சனை இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கலாம். இப்போ க்ரட்ச் வாங்கி கொடுக்கறது, அந்த தானங்களை பண்ணலாம். தொண்டை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம். மெடிசின்ஸ் செலவுக்கு பண்ணலாம். ஒரு முயற்சி செய்ய முடியாத நிலைமைகளில் மற்றவங்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய நிலைமைகளில் ஒரு உந்து சக்தி கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் உங்கள் நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லலாம். அதுவே பெரிய விஷயம். If you encourage someone to be good no, அதுவே பெரிய ஒரு விஷயம். இதெல்லாம் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். முடியலன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு போய் வெத்தலை மாலை போட்டிங்கன்னா தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் சார்ந்த நபர்கள் பெரிய மாற்றம் கொடுக்கும், தைரியமாக இருக்கலாம்.
அதனால் எல்லாருக்குமே இந்த sani vakram பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வஸ்த சம்மங்களானி அவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.